தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உண்மை இல்லை என்று தற்போது காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரிடம் கேட்கலாம். சங்கர், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, தற்போது பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாகவும் அவரை வந்து பாலியல் பலாத்காரம் செய்ய திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் இறக்கிவிட்டதாக கூறப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது திண்டுக்கல் மாவட்ட காவல்துறையானது மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் நாம் பார்க்கும்பொழுது திண்டுக்கல் மாவட்டம் உத்தம்பாளையத்தைச் சேர்ந்த தனியார் நர்சிங் கல்லூரியில் இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி நேற்று தேனி பேருந்து பழைய பேருந்து நிலையத்தில் வரும்பொழுது அங்கு சில நபர்கள் தங்களை பின்தொடர்ந்து வந்ததாகவும் கழிவறைக்கு செல்லும் பொழுது அவர்களை இனோவா காரில் கடத்தப்பட்டு வரக்கூடிய இடங்களில் ஃபுல்லா வந்து ஒன்னு ஐந்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அவரை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் அவரை விட்டு சென்றதாகவும் அது அந்த அடிப்படையில் அங்கு அந்த பெண்ணானது ரயில்வே இரும்பு பாதுகாப்பு துறை அதிகாரிகளிடம் தகவல் கொடுத்து அவர்கள் திண்டுக்கல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அந்த கல்லூரி மாணவியை ஒப்படைக்கப்பட்டனர். இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளன என திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அப்பொழுது நேற்று காலை பதினொன்னு முப்பது மணி அளவில் அனுமதிக்கப்பட்ட பெண் ஏறத்தாழ இரவு எட்டு மணி வரைக்கும் வந்து அந்த பெண்ணுக்கானது பரிசோதனைகள் செய்யப்பட்டது. பரிசோதனைகள் செய்யப்படும் பொழுது அந்த பெண்ணுக்கு வலுப்பு நோய் ஏற்பட்டதனால் அந்த பெண்ணை வந்து ஐசியூ வார்டில் வைத்து அவர்களுக்கு மேலும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மீண்டும் அந்த பெண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் நடத்தப்பட்டதா என வந்து அந்த பெண்ணிடம் வந்து ஆய்வுகள் நடத்தப்பட்டன. ஆனால் அந்த ஆய்வுகளில் எந்த விதமான பாலியல் தொடர்புகளும் இல்லை என வந்து ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த பெண்ணை வந்து தேனியிலிருந்து திண்டுக்கல் வரை சுமோ காரில் கடத்தப்பட்டு வந்த சம்பவம் குறித்து தேனி மாவட்டத்திலிருந்து திண்டுக்கல் வரை ஏறத்தாழ வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ்களை வந்து காவல்துறையினர் ஆய்வு செய்தனர். அந்த ஆய்வின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த பெண்ணானது தேனி தேனி காவல் பேருந்து நிலையத்தில் பேருந்தில் ஏறி அரசு பேருந்தில் ஏறி திண்டுக்கல்லில் உள்ள பேகம்பூரில் வந்து இறங்கியுள்ளனர். அங்கிருந்து ஆட்டோ மூலியமாக திண்டுக்கல் ரயில் நிலையத்தை அடைந்து விட்டு தானாக சென்று காவல்துறையினர் வந்து ஒரு புகார் கொடுத்திருந்தனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சங்கர்.